உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் வாசக பெருமக்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்தின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவு போட்டோம். அது என்ன பதிவு அப்படின்னா, பிளெஸ்ஸிங் ஆயில், ஆசீர்வதிக்கப்பட்ட எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து விதமான நோய்களுக்கு அருமருந்தாக பயன்படுகிறது அப்படின்னு சொன்னோம். அது ஒரு பத்து வருஷ ஆராய்ச்சியின் காரணமாக அதை நம்ம வழக்கத்துக்கு கொண்டாந்துருக்குறோம் அப்படிங்கிறதையும் சொன்னோம். ஆனால் மக்கள் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் ஏகப்பட்ட கேள்விகள் அது எப்படிங்க, வாலின்னு ஒரு படம், அது எஸ்ஜே சூர்யா இயக்கி அஜித்குமார் நடித்த படம், சரிங்களா? அதில் வந்துட்டு ஒரு சீன் வரும். அந்த சீனில் வந்து விவேக்கும் தாடி பாலாஜியும் அதில் கேரக்டரு. அந்த கேரக்டரில் வந்து இவர் டீ கடை டீ கடைக்கு போவார், பெட்டி கடைக்கு போவார் விவேக்கு. அங்கே வந்து தாடி பாலாஜி வருவார். வந்துட்டு அவருக்கு நிறைய நோய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போ எத்தனை நோய்களையும் எனக்கு ஒரே மருந்தில் சரியாகணும் அப்படின்னு சொல்லுவார்.
பாவி, ஒரு உடம்புக்குள்ள ஒரு கோடி வியாதியா?
அது கொஞ்சம் ஜோவியலாக ஒரு ஜோக்காக போகிற ஒரு விஷயமா இருந்தாலும், அதே நிறைய பேர் வந்து நம்மகிட்ட எப்படின்னா, இது எப்படிங்க ஒரே மருந்துன்றீங்க, இத்தனை நோய்களை எப்படி சரி பண்ணும், ஒரே ஆயில், அதுவும் உள் மருந்து கூட கிடையாது, வெளி மருந்து எப்படி சரி பண்ணும் அப்படிங்கிற சந்தேகங்கள். இது இயற்கை தான், சந்தேகங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்து வரோம். அதனால சந்தேகம் வரலை அப்படின்னா தான் அது சந்தேகமே ஒழிய, சந்தேகம் வர்றது வந்து நல்ல விஷயம்தான். அப்போ அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன எவிடன்ஸ் காமிக்கிறீங்க, என்ன நீங்கள் குணப்படுத்துறீங்க அப்படிங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் அப்படின்னு நாங்கள் இது வரைக்கும் குணமாகுதா அப்படின்னு மட்டும்தான் பார்த்தோமே ஒழிய அதுக்கான எவிடன்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் க்ரியேட் பண்ணவே இல்லை. அதுக்குண்டான தேவையும் எங்களுக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பொது வெளியில் வரும்போது கேள்விகள் இந்த மாதிரி வருது. அதுக்காக உண்டான பதிவு தான். நான் க நம்ம இருக்கிற சென்னையில் என் வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஒரு அம்மா, வயசானவங்க தான், எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே ஒரு வயசு வயசான காலகட்டங்கள். அவங்க பல ஊரில் வந்து வசிச்சுட்டு கடைசி காலத்தில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. அது அவங்க சொந்த வீட்டில் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ சமீபத்தில் அந்த வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ அவங்கள பார்க்கும்போது அவங்க காலில் வந்துட்டு சொரியாசிஸ் இருந்துச்சு. சொரியாசிஸ் ரணமாகி அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா வெரிகோஸ் வெயின் அவங்களுக்கு இருந்திருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து அவங்க நிறைய மெடிசன்லாம் எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க, நிறைய ம மருந்துகள் த சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. பட் குணம் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு பெருசாக அவங்களுக்கு இல்லை, கட்டுப்படுத்தவும் இல்லை, ஓகேங்களா? ஆனால் ரொம்ப அதிகமாகவும் ஆகலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காலில் வந்து புண்ணு புண்ணு வந்து அப்படி ஊஸ் அவுட் ஆகுது.
அது எனக்கு சேலை கூட கட்ட முடியலை, ரொம்ப வலியாக இருக்குது தம்பி, என்ன ஏதாவது பண்ண முடியுமான்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னாங்க. சரிங்க அம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இந்த மருந்து ஒரு அவங்களுக்கு நாடிக்கடி எதுவும் பார்க்கல, அவங்க வயசு அதிகமாக இருக்குன்னு நாடிக்கடி பார்க்கல. மருந்துகள் மட்டும் ஒரு ஒரு ரெண்டு மருந்து கொடுத்தோம். அது உள் மருந்து கிடையாது, வெளி மருந்து தான். ஒன்று பிளஸ்ஸிங் ஆயில், இன்னும் அதை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு மூலிகை பொடி. இந்த ரெண்டையும் கொடுத்தோம். கொடுத்து அவங்க அதை செஞ்சுக்கிட்டு தான் வந்தாங்க. வந்துட்டு பார்க்கும்போது இன்றைக்கி சுத்தமாக அந்த புண்ணெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் ஆறிப்போச்சு. சரிங்களா? இதுதான் அதுக்குண்டான எவிடன்ஸு. அந்த எவிடன்ஸை உங்களுக்கு முன்னாடி வந்து நான் காமிக்கிறேன். இதுதான் அவங்களோட எவிடன்ஸுங்க. இதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் இதுதான் இந்த மருந்தோட மகத்துவம். அப்போது இது இது ஒரு எவிடன்ஸ் தான். இதெல்லாம் எவிடன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டிப்பாக பாரம்பரிய மருத்துவர்கள்லாம் க்ரியேட் பண்ண மாட்டாங்க. எங்கிட்ட வருவாங்க, வந்துட்டு ஒரு சொல்லுவாங்க, ஒரு நாலு சிட்டிங் வாங்குன்னு சொல்லுவோம். ஒரு சிட்டிங்கில் அவங்களுக்கு சரியாக போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி வரமாட்டாங்க. ஏன்னா எதுக்கு நாலு சிட்டிங் அப்படின்னா, நாலு சிட்டிங் அப்படின்னா பூரணமாக குணமாகும். ஆனால் ஒரு சிட்டிங்கில் சரியாயிடுச்சுன்னா அவங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதுக்கு இந்த பக்கம் வரணும், ஓகேங்களா? ஃபோனும் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இதுதான் இந்த பாரம்பரிய மருத்துவத்தோட ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அது நல்ல விஷயந்தான். ஏன்னா சரியாயிடுச்சுன்னா அவன் மருத்துவ மருத்துவர் அவங்களுக்கு தேவையில்லை. அப்போ அந்த மருத்துவம் கரெக்டு, நம்ம செஞ்ச விஷயமும் கரெக்டு, அவங்களுக்கு சரியாகுது. அதனால் அவங்க வந்து வரலை அப்படிங்கிறத நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னு சொல்லி நெகட்டிவாக அவங்க வந்து பேசலை அப்படிங்கிறதெல்லாம் நெகட்டிவாக எடுத்துக்கக்கூடாது. ஸோ அதுக்குண்டான பதிவு தான். ஸோ இது வந்து இப்போ சொரியாசிஸும் வெரிகோஸும் சேர்ந்து உண்டான ரணத்தை இது ஆற்றுகிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு. மற்றபடி இதை நான் சொ ஏற்கனவே உள்ள பதிவு பாருங்கள். அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வெளிப்பூச்சா எடுத்துக்கலாம், நீங்கள் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இது பண்ணும். அதை அந்த வீடியோ ஒரு வாட்டி பாருங்கள். தேவைப்படுபவர்கள் கீழ்கண்ட நம்பரில் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கன்சல்டேஷன் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கன்சல்டேஷன் மாடம்பாக்கம் அப்படிங்கிறது மெயின் சென்டரு. இதை த இதை தவிர்த்து போரூரில் நம்மளுக்கு ஒரு சென்டர் இருக்குங்க, கன்சல்டேஷன் சென்டர். அதே மாதிரி வந்து குரோம்பேட்டையிலும் ஒரு கன்சல்டேஷன் சென்டர் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சோமங்கலம் கொஞ்சம் வெளியே, அதாவது கிஷ்கிந்தா இருக்கு இல்லையா, இந்த சைடு கொஞ்சம் கிராமப்புறமாக வரும். இங்கேயும் நம்மளுக்கு ஒரு கன்சல்டேஷன் சென்டர் இருக்குது. மருத்துவ உதவிகள் தேவைப்படுவோர் இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு எங்களை அணுகி உங்கள் நோய்கள் விரைவாக இறைவன் அருளாலும் சித்தர்கள் அருளாலும் விரைவாக சரியாக எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், சுபம்.